வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் மற்றும் ஒரு ஆய்வு ஜாதகம், அதாவது அரசு வேலை, அரசு வேலைக்கான விதிகளை வந்து நேற்று சொல்லியிருந்தோம். அரசு வேலை எப்படிலாம் இருந்தால் அந்த அரசு வேலைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ அந்த அரசு வேலையில் இருக்கிற இருந்து ரிட்டையரான ஒரு ஜாதகத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் உதாரணங்களாக. அதில் நம்ம சொன்ன அமைப்புலாம் எப்படி தொடர்பில் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுதான் நம்ம முன்னாடியே சொன்ன போல் அரசு வேலை அப்படின்னால சூரியன், செவ்வாய், சந்திரன், சூரியன், செவ்வாய், குரு, சனி இந்த கிரகங்களோட தொடர்பு, நாலாம் பாவம், ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், இந்த பாவங்கள் ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு, அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் பாவம் அப்படின்றது உயர்ந்த உத்தியோகம் அப்படின்றது, இதெல்லாம் வந்து நம்ம நேற்று விதிகளாக சொல்லியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஆய்வு ஜாதகத்தில் பாருங்கள். அதில் ஏதாவது இப்போ நம்ம விதிகள் சொல்கிறோம், இவங்க அரசு வேலையில் இருக்கிறாங்க, நீங்கள் சொல்கிற விதிகள் வந்து சரியாக வரல அப்படின்னா எனக்கு அந்த ஜாதகத்தை போடுங்க, நான் அதில் எப்படி கனெக்ஷன் ஆகிருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் எந்த ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி பார்த்தா கண்டிப்பாக அதில் விஷயங்கள் தெரியும். ஒரே மாதிரி இருக்காதுங்க, டைரெக்டாக இருக்காது. அதில் உள்ள நட்சத்திரங்கள் மூலிமா, பார்வை மூலிமா கனெக்ஷன் ஆகிருக்கும். நீங்கள் அப்படி பார்க்கணும். ஓகேங்களா? இப்போல்லாம் நம்ம பலன் சொல்கிறதுக்கு எளிமையான வீடியோ விதிகளோடு இருக்குது நம்ம சேனலில், Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் எல்லாமே விதிகளோடு தான் போட்டிருக்கோம். பொதுவாக ஒரு விஷயத்த நம்ம எப்பயுமே சொல்கிறதில்ல. பொதுவாக உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை இருந்தால் இப்படி தான் இருக்கும், பொதுவான விஷயங்கள்லாம் நம்ம இது வரைக்கும் எடுத்து பேசுனதில்லை. ஒரு விதி இப்படி இருந்தால் இப்படி நடக்கும், நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நடந்த ஜாதகத்தை வச்சு அப்படி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் பாருங்கள். இது போல் நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஜாதகத்தில் நம்ம சொன்ன விதிகள் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். லக்கணம் வந்து மேஷ லக்கணம். லக்கணத்திலே சூரியன், சுக்கிரன், புதன். நம்ம இந்த இந்த ஜாதகத்தை முன்னாடி பொருளாதாரத்துக்காக பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சூரியன், சுக்கிரன், புதன், அஞ்சில் வந்து ராகு, ஆறில் சந்திரன், ஒம்போதில் சனி குரு, ஒம்போதில் சனி குரு, பதினொன்றில் கேது, பன்னெண்டில் செவ்வாய். ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தில் நம்ம அரசு வீடுகள்னு சொல்லிட்டு இருக்கோம். மேஷம் மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, இது வந்து அரசு வீடுகள்னு சொல்லியிருக்கோம். இந்த அரசு வீடுகள் அப்படின்ற மேஷத்தில் இவங்களுடைய லக்கணமே அமைஞ்சிடுச்சு. இது முதல் பாயிண்ட்டு. அடுத்தது சூரியன் அரசாங்க வேலை அப்படின்னா பெரும்பாலும் சூரியன் பலமாக இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ சூரியன் வந்து இவங்க ஜாதகத்தில் வந்து உச்சமாக இருக்குது. சூரியன் உச்சமாக இருக்கிறதுக்கும் அதுவும் ஒரு காரணம், ரெண்டாவது காரணமாச்சுங்களா? சூரியன் இந்த ஜாதகத்தில் உச்சமாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது, நாலாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், ரெண்டாம் இடம், இதனுடைய தொடர்பு ஆறு ரெண்டு நாலு ஆறு பத்து கனெக்ஷன் இருக்கணும்னு சொல்கிறோம். எங்களுடைய ஃபஸ்ட்டு ரெண்டாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்த அதிபதி, ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன், ஆறாம் இடத்த அதிபதி புதன். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்குங்களா? அடுத்தது ஆறாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்து, நாலாம் இடத்த நாலாம் இடம் தான் ஒரு பதவிங்க. நாலாம் இடம் அப்படின்றது பதவி. நாலாம் இடத்த அதிபதி போய் ஆறில் இருக்காரா? நாலு ஆறு கனெக்ஷன் ஆயிருக்கு. அப்போ ரெண்டு நாலு ஆறு கனெக்ஷன் இருக்குங்களா? பத்தாம் இடத்த அதிபதி பாருங்கள். பத்தாம் இடத்த அதிபதி சனி பகவான். சனி வந்து ஒன்பதுல இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி கிடையாது, அதுவே வந்து உயர்வான உத்தியோகம். அப்போ இதுவனுடைய ஐந்தாம் பார்வை, இந்த சனியோட பத்தாம் பார்வை பத்து, சனி பகவான் பத்து, அவரே ஒம்போதில் இருக்கார். சனி பகவான் பத்தாம் அதிபதி, அவரு ஒம்போதில் இருக்கிறாரு. தன்னுடைய பார்வையால் ஆறை பார்க்குறாரு. அதில் இருக்கிறது நாலாம் அதிபதி. பத்து ஒம்பது ஆறு நாலு இருக்குங்களா? சனியோட தொடர்பு இப்படி கனெக்ஷன் ஆயிடுச்சிங்களா? இப்போ சனி பகவான் குரு கூட சேர்ந்து இங்கே இருக்கிற ரெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியுமே பார்க்குறாரு. ரெண்டாம் அதிபதியும் பார்க்குறாரு, நாலாம் ரெண்டாம் அதிபதியும் பார்க்குறாரு, லக்னத்தையும் பார்க்குறாருங்க. அப்போ இந்த அமைப்பு அப்படி எல்லாமே உங்களுக்கு உயர்வான உத்தியோகத்தை கொடுத்துருக்குங்க. நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லக்னத்திலே வந்து ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறாரு, நாலாம் அதிபதி ஆறில் இருக்கிறாரு, ரெண்டாம் அதிபதியும் லக்னத்தில் இருக்கிறாரு, சூரியன் உச்சமாக இருக்கிறாரு, சனி வந்து பத்தாம் அதிபதியாகி ஒம்போதுலேருந்து ஒன்பதாம் அதிபதி கூட இருக்குது. இதனுடைய பத்தாம் பார்வை, சனி பகவானோட பத்தாம் பார்வை நாலாம் அதிபதிக்கு இருக்குது, ஆறாம் இடத்துக்கு இருக்குது. குரு கூட சேர்ந்து இங்கே ரெண்டாம் அதிபதியும் பார்க்குது, சூரியனையும் பார்க்குது. அந்த குரு சூரியன் தொடர்பு அப்படின்றதுல ஒரு உயர்வான கௌரவமான உத்தியோகம் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு கிரகமும் வக்கரம் ஆகிருக்கிறது அப்படின்றது போன உடனே உயர்வான உத்தியோகத்தை கொடுக்காது. கொஞ்சம் லோ லெவல்லேருந்து கஷ்டப்பட்டு தான் அடுத்த லெவலுக்கு மேல் லெவலுக்கு போகணும். அதுபோல் வந்து சாதாரண லெவல்லேருந்து மேல் லெவலுக்கு உயர்ந்த அந்தஸ்தில் போன ஜாதகம் இது. இந்த இதில் அந்த அரசாங்க வேலை அப்படின்றதுக்கான விதிகள், அரசாங்க வீடு, அதுபோல் அரசு கிரகங்கள் நம்ம சொன்ன சூரியன், குரு, சனி, செவ்வாய், இது எல்லாமே வந்து பலமாக இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பாக குரு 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 சனி சேர்ந்து சூரியனை பார்த்துருச்சு பாருங்கள். அவரே லக்னாதிபதி செவ்வாயோட வீட்டில். அப்போ இந்த ச கிரகங்கள் கனெக்ஷன் ஆகிருக்கு. அரசு வீடுன்றத மேஷமும் வந்துடுச்சு, அந்த தனுசும் வந்துடுச்சு. அப்போ அந்த பாவங்களோட கனெக்ஷன் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, அங்கேயே நாலாம் அதிபதி இருக்கிறாரு. குரு வந்து சனி கூட சேர்ந்து இந்த ரெண்டாம் அதிபதியும் பார்க்குறாரு, லக்னத்தையும் பார்க்குறது அப்படின்றது இந்த ஜாதகத்தில் அரசு வேலைக்கான அமைப்பு சரியாக இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்படி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் இந்த பாவங்கள் மூலிமா பாருங்கள். இந்த ஜா இந்த ஜாதகத்தோட அமைப்பு அப்படின்னும் போது பிறந்ததுலேருந்து இதே அமைப்பு தானே இருக்குது. பிறந்ததுலேருந்து இப்போ நம்ம சொன்ன அந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, கிரகங்களாக இருந்தாலும் சரி, பாவங்களோட சேர்க்கை தொடர்பாக இருந்தாலும் சரி, பிறந்ததுலேருந்து இதே போல் தான் இருக்குது. இவருக்கு எந்த காலகட்டத்தில் அந்த வேலை கிடச்சிருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அந்த வேலை கிடைச்ச காலகட்டங்கள் என்ன தசாபுத்தி நடந்தது, எப்போ அந்த வேலைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நடக்கிற நேரத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணணும். அப்போ இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு எல்லாமே அது கிடச்சிருதானா கிடையாதுங்க. அந்த தசாபுத்தி அந்த குறிப்பிட்ட கய வயது காலகட்டத்தில் அவங்களுக்கு அது நடக்கும்போது அப்போ அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அதுக்கான தசாபுத்தி இப்போ நம்மளுக்கு அந்த கொடுப்பனை இருந்தும் அதுக்கான நேரம் நடக்குதா, நேரம் நடந்தால் தான் அதை நம்ம அனுபவிக்க முடியும். நம்மளுக்கு தசாபுத்தி நடக்கலை, குறிப்பாக புத்தி நடக்கலை அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம அனுபவிக்கிறதுக்கு ரொம்பவே போராடணும். அதனால் அந்த குறிப்பிட்ட எந்த சம்பவமாக இருந்தாலும் அதுக்கான புத்தி நடக்குதான்னு பாருங்கள், அந்த பாவம் இயங்குதான்னு பாருங்கள். அப்படி அந்த பாவம் இயங்குதான்னு பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட அந்த எந்த தசாபுத்தி நடக்குது, இந்த கொடுப்பனை எனக்கு எப்படி இருக்குது, அதுக்கான தசாபுத்தி இப்போ நடக்குதா, நம்ம அதுக்காக முயற்சி பண்ணலாமா அப்படின்னு நம்ம நீங்கள் ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதுக்கான முயற்சி பண்ணிங்கன்னா நம்ம தோக்க மாட்டோம். ஓகேங்களா? நம்ம எதுவுமே இல்லாமல் ஒன்றுமே தெரியாமல் நான் மட்டும் எனக்கு வந்து ஆசையாக இருக்குது, கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணுன்னு எண்ணமாக இருக்குது, எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் அமையணும், இப்படிப்பட்ட பொண்ணு தான் அமையணும்னு எனக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் ஒரு கொடுப்பனை இருக்கும். நம்ம ஜாதகத்தில் அந்த தசாபுத்தியை இண்டிகேட் பண்ணாது. அப்போ நம்ம என்ன ஜாதகத்தில் சொல்லுதோ அதுபடி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பெரிய கஷ்டங்கள் நம்ம வராது. அதனால் ஜாதகத்தில் என்ன கொடுப்பனை இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி நீங்கள் வந்து அதுக்கான முயற்சி பண்ணலாம். இது போல் அரசு வேலைக்கான அந்த நம்ம சொன்ன விதிகள் இந்த ஜாதகத்தில் அவ்வளோ பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் மேட்ச் ஆகுங்க. எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் நம்ம சொன்ன விதிகள் நாலு ஆறு பத்து, அதுபோல் வந்து அரசு வீடுகள் அப்படின்னு சொன்னது சிறப்பாகவே மேட்ச் ஆகும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துலேயும் பாருங்கள். இந்த ஜா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான ஆய்வு ஜாதகத்தில் திரும்ப சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.